ஓ மச்சான் எப்படி? ஆ ஓ மச்சான் ஹலோ ஹலோ மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? மண்முனையா மச்சான். மண்முனை சந்தியை தெரியும் தானே? ஒல்லிக்குளம் சந்தியாம். இதை தான் சொல்கிறேன், ஒல்லிக்குளம் சந்தி மண்முனை ஊராம். அப்படியே போனால் பாத்திமாபுரம் ஊர். சரியா மச்சான்? இப்படி எந்த பக்கம் போனால் மண்முனை பாலம் தாண்டா கொக்கட்டி சோலை. அப்படியே இந்த வேன் போகுது அங்காம் போலனே. அப்படி இந்த பக்கம் போனால் மச்சான் அஞ்சாங்கட்ட சந்தி. சரியா மச்சான்? வாங்கலாம். இந்த ஒரு காணியை கொடுக்க போகிறாங்க. சரியா? ஜங்ஷனில் இருக்கு மச்சான், ஒல்லிக்குளம் சந்தியில். சரியா? பார்த்தானே ஜங்ஷனில். ஆ ஸோ இது இஞ்சால காணியை கொடுக்க போகிறாங்க மச்சான். பனைமரம் தெரியுதோ? ஆ பனைமரம் தானா, ஃபுல்லாக பனைமரம் தான் இருக்கு மச்சான். மரமெல்லாம் தேவைப்படுமா அம்மா வீட்டுக்கு? சரி மச்சான், ஒல்லிக்குளம்னு சொல்கிறது. ஓ ஒல்லிக்குளம்ன்றது இந்த இருக்கு மச்சான் ஒல்லிக்குளம். இந்த பஸ் கோட்டுக்கு பின்னால் இருக்கிற ஃபுல்லாக ஒல்லிக்குளம் தான். அங்கால இருக்கு அந்த ஆத்து வாழையெல்லாம் தெரியுது. அந்த இதுக்கு எதிராக தான் மச்சான் இந்த காணியை கொடுக்க போகிறாங்க. சரியா மச்சான்? இதானா பெரிய கேட்டு. ஓ ஓ பாரம் பாரம். இதான் மச்சான் கொடுக்க போகிறாங்களா? உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம். சரியா? பாரம் மச்சான், கேட்டு திறப்போம். சரியா? கேட்டு திறவாடுதான் என்ன மச்சான்? வாங்க, பெரிய கேட் தான் போட்டிருக்காங்க. இதில் பாருங்க மச்சான். சரி மச்சான், தாரி பணம் பாருங்க. இந்த பணம் தான் சரி சரியா போர்டர். சரியா மச்சான்? அப்படியே நீளப்பாட்டில் போகுது. அதே மாதிரி இந்த பாருங்க மெயின் ஓரத்தால் அப்படியே அது நீளப்பாட்டில் போகுது மச்சான். சரியா? நல்ல திடல் இடம். ஆனால் இஞ்சால பக்கம் நல்ல திடலாக இருக்கு மச்சான். சரியா? என்னென்னு சொன்னா மச்சான், இப்போ நீளம் அங்கேருந்து அந்த மெயின்லேருந்து இந்த நீளம் போகுது. அடி பார்க்க போனால் நூற்றி நாற்பத்தஞ்சு அடியாம். சரியா? அந்த ரோட்லேருந்து இஞ்சால அகலப்பாடில் வந்து எண்பது அடின்னு அகலம் இருக்கு மச்சான். சரியா? வாங்க காட்டுறேன். இப்போ கிட்டத்தட்ட நீளம் அங்கால அது வரைக்கும் போகணும் மச்சான். ஒரு வேலி ஒன்றைக்கு தகர வேலி மரத்துக்குள்ளால போயிடானே. இந்த பக்கம் பாருங்க மச்சான், கடையில் இருக்கு. சரியா? இது வந்து மச்சான் பேஜை சொல்ல போனால் ஐம்பது பேஜஸ் இருக்கு. உங்களுக்கு பத்து பத்து பேஜஸ் கொடுப்பாங்க உடச்சி உடச்சி. மற்றது கடைக்கும் தேவையான அடுக்கலாம் மச்சான். பதினாலு அடி கடை எடுக்கிறாங்க. அப்போ கடைக்கும் துண்டு கிடைக்குமா? கடைக்கு ப அகலத்தில் பதினாலு அடியும் நீளத்தில் எண்பது அடியும் எடுக்கலாம் மச்சான். நீங்கள் மொத்தமாக எடுக்கிறனாலும் எடுக்கலாம். அதாவது ஐம்பது பேஜஸ் இல்லாட்டி பத்து பத்து பேஜஸ் அஞ்சு உண்டாகவும் எடுக்கலாம். உங்களோட கைக்குலாம் அருகே மொத்தமாக எடுத்தால் குறையுமா, துண்டு உண்டா எடுத்தால் கூடுமா? அம்மனே தெரியும் தானே மச்சான். நிறைய பேர் இருப்பாங்க, துண்டு உண்டா தேவைப்படும். வாங்க. சரியா? மண்முனை ஒல்லிக்குளம் சந்தியா. சரியா மச்சான்? அந்த இடத்துல இருக்கு. ஓனர் நம்பரை போடுவேனா, அவங்களோட பேசிக்கொள்ளுங்க. சரியா மச்சான்? வீடியோ ஷேர் பண்ணுங்க, தேவைப்படும். நல்ல ஒரு இடம் வெண்டாகி வருது மச்சான், பெரிய மெயின். சரியா? பாய். ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோவை.